ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் இல்லாமல் மாம்பழமும் இல்லாமல் செங்காயை வச்சு ஒரு குழம்பு, கார குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த குழம்புக்கு என்ன மசாலா வச்சுருக்கோன்னா தனியா, கடலப்பருப்பு, சோம்பு, மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா. இது எல்லாமே நம்ம வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். காஞ்ச மிளகாவும் கூடவே போட்டுக்கலாம். இப்போ எப்போவுமே நம்ம மாம்பழம் பழமாக தான் சாப்பிட்ருக்கோம், இல்லை காயாக சாப்பிட்ருக்கோம். இந்தமாரி செங்காயை கார குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டதான் இப்போ வைக்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்குறோம் ஒரு வாட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இதையுமே நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிடலாம். கேஸை கம்மி பண்ணிடலாம். இப்போ இந்த டைமை நம்ம எடுத்துடலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் தேங்காய் ஏன் போட்டேன்னா அதில் இருக்கிற எண்ணெயிலேயே அந்த மசாலா நல்லா வறுத்துரும். அதனால் தேங்காய் கூட போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். கார குழம்புனாலே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெந்தயம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் நல்லா வெடிச்சிச்சு. ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது கார குழம்புக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அந்த பொடியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது தேங்காய் பொடி பண்ண மிக்சி தான், நம்ம அது கூடயே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ரெண்டு தக்காளியை அந்த பே மிக்சிலே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி ஏன் அரைச்சி போடுறோன்னா நமக்கு நல்ல கிரேவி கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இந்த எண்ணெய் எல்லாம் மேலே வரட்டும். இப்போ நம்ம ஒரு அரை அரைநெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். இது ஊறட்டும். அதுக்குள்ளே மாங்காய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து பழம் இல்லை, காய் தான், செங்காயாக இருக்குது. இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் எல்லாம் மேலே வந்துச்சு. இந்த டைமில் நம்ம பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியில் வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றிக்க போகிறோம். அது கூட அந்த மிக்சியில் இருந்திருக்க தண்ணியை அதை கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் மேலே வந்துச்சு. இந்த டைமில் செங்காயை போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். நம்ம நல்லா கொதிச்ச அப்புறமா இத்தினோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் சூப்பராக. புளிப்பு, இனிப்பு, காரம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். செங்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.